வணக்கம் நண்பர்களே, welcome back to Sri Sankari medical. மருந்துகளை பற்றிய தகவல்களை உங்கள் விரல் நுனியில் அறிய சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசில்லஸ் கிளௌசி. இது ஒரு பாக்டீரியா வகையை சார்ந்தது. இது மனிதனுக்கு நன்மை பயக்கும் பாக்டீரியா வகையை சார்ந்தது. இது ஒரு நுண்ணுயிரி ஆகும். இதற்கு probiotic என்று பெயர். இது ஒரு நுண்ணுயிரி வகையை சார்ந்தது. இது நம் உணவாக உட்கொள்ளக்கூடிய தயிரில் அதிகமாக காணப்படுகிறது. அதை பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட காம்போசிஷன் நேம் பேசில்லஸ் கிளௌசி. இது வாய் வழியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நுண்ணுயிரியாகும். இது சஸ்பென்ஷன் வடிவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இது பாக்டீரியா வகையை சார்ந்தது. ஒவ்வொரு ஃபைவ் எம்எல் மினி பாட்டிலையும் ரெண்டு பில்லியன் ஸ்போர்ஸ் இருக்கும். இது இன்ஜெக்ஷன் வடிவில் செலுத்தக்கூடாது. இது நம் வாய் வழியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நுண்ணுயிரி. ஒரு மினி பாட்டிலில் வந்து ஒவ்வொரு ஃபைவ் எம்எல் இருக்கும். ஒவ்வொரு ஃபைவ் எம்எல்லையும் ரெண்டு பில்லியன் ஸ்போர்ஸ் இருக்கும். இந்த பேசிலஸ் கவுசியோட பிராண்ட் நேம் enterogermina சனோஃபி கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. பயோஜெர்மினா அரிஸ்டோ கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. பெனிகட் அப்பார்ட் கம்பெனியில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒவ்வொரு ஃபைவ் எம்எல் மினி பாட்டிலையும் ரெண்டு பில்லியன் ஸ்போர்ஸ் இருக்கும். பேசில்லஸ் கிளௌசி என்பது ஒரு probiotic மருந்து ஆகும். இது ஒரு நுண்ணுயிரி ஆகும். நமது உடலில் பெருங்குடலில் உள்ள நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களை ஊக்குவிக்க உதவும் ஒரு probiotic. இதை நம் உணவாக உட்கொள்ளப்படும் நுண்ணுயிரிகளாகும். இதற்கு எடுத்துக்காட்டாக நம் உணவிற்காக பயன்படுத்தப்படும் தயிரை பயன்படுத்தி வருகிறோம். இதுபோக நம் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் இது எல்லாத்துலேயுமே நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் அதிகமாக காணப்படுகிறது.
இது பயன்படுத்துவதற்கு எளிமையாக கேப்சூல் வடிவிலும் மேனுஃபேக்சரிங் பண்ணுவதால் குழந்தைகள் ஒரு நாளைக்கு ஒன்று முதல் இரண்டு கேப்சூல்கள் அல்லது உங்கள் மருத்துவர் பரிந்துரைத்தபடி அதை எடுத்துக்கொள்ளலாம். பெரியவர்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு முதல் மூணு கேப்சூல்கள் அல்லது உங்கள் மருத்துவர் பரிந்துரைத்தபடி இந்த டோஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த enterogermina அல்லது இந்த பேசில்லஸ் கிளௌசி கேப்சூல்கள் இரைப்பை குழாயில் நோய் கிருமிகளின் வளர்ச்சியை தடுக்கின்றன மற்றும் நம் பெருங்குடலில் காணப்படும் பாக்டீரியாவின் சமநிலையை மீட்டெடுக்க உதவுகின்றன. இந்த enterogermina கேப்சூல்கள், இந்த பேசில்லஸ் கிளௌசி கேப்சூல்கள் மருத்துவர் பரிந்துரைத்தால் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளுடன் எடுத்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் ஸ்டீராய்டுடன் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நுண்ணுயிர் எதிர்ப்பிகளின் ஒரு டோஸுக்கு அடுத்த டோஸுக்கும் இடையில் enterogermina கேப்சூல்கள் நான்கு டோஸ் எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது.
இதன் யூசேஜஸ் மற்றும் பயன்கள் மற்றும் பெரியவர்கள் இருவருக்கும் வயிற்றுப்போக்கு சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறது. குடல் பகுதியில் அதன் ஆரோக்கியத்தில் பாக்டீரியா சமநிலையை மீட்டெடுக்க இந்த probiotic பயன்படுத்தப்படுகிறது. இரைப்பையில் இரைப்பை குழாயில் உள்ள அமிலத்தின் வெளிப்பாட்டை தக்க வைத்துக் கொள்ள வயிற்றுப் பகுதியை சேதமடைய செய்யாமல் பாதுகாக்கிறது. வாய்வழி எடுத்துக்கொள்வதற்காக இவை கேப்சூல்ஸ் வடிவிலும் கிடைக்கிறது.
அளவு மற்றும் எடுத்துக்கொள்ளும் விதம்: குழந்தைகளுக்கு மூன்று முதல் நான்கு மணி நேர இடைவெளியில் ஒரு நாளைக்கு ஒன்று முதல் இரண்டு மினி பாட்டில்கள் வரையில் கொடுக்கலாம். பெரியவர்களுக்கு மூன்று முதல் நான்கு மணி நேர இடைவெளியில் ஒரு நாளைக்கு ரெண்டு முதல் மூணு மினி பாட்டில்கள் வரையில் கொடுக்கலாம். உங்கள் மருத்துவர் சொல்லும் டோஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது எந்த ஒரு பக்க விளைவுகளுக்கும் உங்களுக்கு ஏற்படாது.
அடுத்து அடுத்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நம் உடலில் செயல்படும் விதம் பற்றி பார்ப்போம். அதிக மன அழுத்தம், பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் மற்றும் அதிக சர்க்கரை உள்ள உணவுகள் மற்றும் தூக்கமின்மை மற்றும் நுண்ணுயிர்களுக்கு எதிராக செயல்படுபவைகளை உட்கொள்வது போன்ற நவீன வாழ்க்கையில் நாம் உணவு முறையில் நாம் உட்கொள்ளும் அனைத்தும் நம் குடலில் நுண்ணுயிர் சமநிலையின்மையை ஏற்படுத்துகிறது. இது வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, வாந்தி போன்றவை குறுகிய கால துன்பத்திற்கும் தாக்கங்களுக்கு அது வழிவகுக்கிறது. இந்த நீண்ட கால தாக்கங்கள் ஆஸ்துமா, உடல் பருமன் மற்றும் தொற்று நோய்களுக்கு அதிக வாய்ப்புள்ளது. சுமார் எழுபது சதவீதம் நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமான குடலில் இருந்தே வருகிறது. இந்த enterogermina டாக்டர்களால் பரிந்துரைக்கப்படும் இந்தியாவின் நம்பர் ஒன் probiotic பிராண்டாகும். இந்த enterogermina என்பது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வயிற்றுப்போக்கு மற்றும் அதன் அறிகுறிகளுக்கு சிகிச்சையளிப்பதற்கான ஒரு probiotic சப்ளிமெண்ட் ஆகும். இதில் இரண்டு billion spores poly antibiotic bacillus clausii இருக்கிறது. பொதுவாக நம் குடலில் நன்மை பயக்கும் பாக்டீரியா உள்ளது. இது பல்வேறு தொற்று நோய்களால் ஏற்படும் வயிற்று சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த பேசிலஸ் க்ளோசியில் ரெண்டு பில்லியன் ஸ்போர்ஸில் லாக்டோஸ், சர்க்கரை, பச்சையம் இவை எதுவுமே இல்லாதது. இது probiotic என்பதால் வயிற்றுப்போக்கு மற்றும் அதன் தொடர்புடைய அறிகுறிகளை தடுக்கிறது. ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் இதில் இருப்பது இயற்கையானது.
இந்த மினி பாட்டிலை பயன்படுத்துவதற்கு முன் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பாட்டிலை நன்றாக மேலும் கீழும் அசைக்க வேண்டும். அதன் மேல் பகுதியை சுழற்றவும். அந்த பகுதியிலிருந்து பிரிக்கவும். அடுத்து அதை அப்படியே குடிக்கலாம் அல்லது தண்ணீர் அல்லது பால் அல்லது தேநீர், ஆரஞ்சு சாறு ஆகியவற்றுடன் கரைத்தும் குடிக்கலாம். இதை மாசுபடுவதை தடுக்க குறுகிய காலத்திற்குள் மருந்தை உட்கொள்ளவும். ஒரு டோஸை தவறவிட்டால் பாதிப்பு ஒன்றும் இல்லை என்றாலும் சிறந்த முடிவுகளுக்கு தினசரி அதன் அளவை எடுத்துக்கொள்வது நல்லது. நீங்கள் கர்ப்பமாக இருந்தாலும் சரி, கருத்தரிக்க முயற்சிப்பவராக இருந்தாலும் சரி, தாய்ப்பால் கொடுப்பவராக இருந்தாலும் சரி, இந்த மருந்தை எடுத்துக்கொள்வதற்கு முன் உங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை கேட்கவும்.
இதன் பக்க விளைவுகள்: வயிற்றுப்போக்குக்கு இந்த பேசிலஸ் கிளௌசி உங்கள் மருத்துவர் பரிந்துரைத்தபடி எடுத்துக்கொள்ளும் போது எந்த ஒரு பக்க விளைவும் இல்லை, ஏற்படுத்த வாய்ப்பும் இல்லை. இருப்பினும் சில நேரங்களில் தோலில் சொறி மற்றும் சிவப்பு நிறங்களுடன் காணப்படும் ஒரு குறிப்பிட்ட பகுதி தோல் சிவந்து காணப்படும். இது ஆறு வாரங்களுக்கு காணப்படும். இது பொதுவாக உணவு, மருந்து மற்றும் அழகு சாதன பொருட்கள், பூச்சி கடித்தல், சுற்றுச்சூழல் மாசுபாடு ஆகியவற்றிற்கான ஒவ்வாமையாக கூட இருக்கலாம்.